அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்றைய தினத்தினை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், யாழ்ப்பாண மாவட்டத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மூன்று சபைகளில் ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கின்றது. வல்வெட்டித்துறை நகர சபை, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை மற்றும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் ஆட்சிகள் அமைக்கப்பட்டிருந்தது. வல்வெட்டித்துறை நகர சபையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அது சாதாரணமாகவே தமிழ் தேசிய பேரவையானது பெரும்பான்மை ஆசனங்களை பெற்று இருந்தன. ஏழு ஆசனங்களை தமிழ் தேசிய பேரவை பெற்றிருந்தது. தமிழரசு கட்சி ஐந்து ஆசனங்களும், இபிடிபியினர் ஒரு ஆசனத்தையும், தேசிய மக்கள் சக்தியினர் மூன்று ஆசனத்தையும் பெற்றிருந்த அடிப்படையில் அந்த நகர சபையில் தமிழ் தேசிய பேரவையினர் தங்களுடைய ஆட்சியை கைப்பற்றி இருந்தார்கள். அதற்கு அடுத்ததாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் ஆட்சி அமைக்கப்பட்ட விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட விதமான ஒரு கருத்துக்கள் பார்க்கக்கூடியதாக நாங்கள் இருக்கின்றது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் தமிழரசு கட்சி இபிடிபியினர் தங்களுக்கு இடையிலே ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எந்தெந்த சபைகளில் தமிழரசு கட்சியினர் ஆட்சி அமைப்பார்களோ அந்த சபையில் இபிடிபியினர் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது என்று. அதே போல் தமிழ் மக்கள் கூட்டணியினருக்கும் தமிழரசு கட்சியினருக்கும் நல்லூர் பிரதேச சபையில் அவ்வாறான ஒரு உடன்படிக்கை எட்டப்பட்டிருந்தது. அதற்கமைய நல்லூர் பிரதேச சபையின் ஆட்சியும் அமைக்கப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய பேரவையினருக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் ஒரு கொள்கை ரீதியான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டு அவர்களும் ஆட்சி அமைப்பதற்கான வேலைகளை தங்களுக்கிடையில ஒரு உடன்பாட்டுக்கு எட்டு எட்டியிருந்தார்கள். இந்த அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், வலிகிழக்கு பிரதேச சபையில் எந்தெந்த கட்சிகள் எப்படியான ஆசனங்களை வைத்திருந்தார்கள் என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், தமிழரசு கட்சியினர் பதினோரு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தியினர் ஒன்பது ஆசனங்களையும், தமிழ் தேசிய பேரவையினர் ஐந்து ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐந்து ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இரண்டு ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி ஒரு ஆசனத்தையும், சுயேட்சை குழுக்கள் மூன்று ஆசனங்களையும் தங்கள் வசம் வைத்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் நாங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்ட இவர்களுடைய புரிந்துணர்வு கொள்கை அடிப்படையில் நாங்கள் எடுத்து பார்த்தால், தமிழரசு கட்சி, அதாவது தமிழரசு கட்சி சார்பு நிலையிலான அந்த கூட்டுக்கு தமிழரசு கட்சியினுடைய பதினோரு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய இரண்டு வாக்குகள், தமிழ் மக்கள் கூட்டணியுடைய ஒரு வாக்காக மொத்தமாக பதினான்கு வாக்குகள் தமிழரசு கட்சியினர் பெற வேண்டிய ஒரு நிலையில் அவர்கள் அந்த தேர்தலை ஆஹ் எதிர்நோக்கி இருந்தார்கள். அடுத்ததாக தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் ஐந்து ஐந்து ஆசனங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு பத்து ஆதரவு வாக்கள் கிடைக்கின்ற நிலை அவர்களுக்கு இருந்தது. இது மட்டுமில்லாமல் அடுத்ததாக மூன்றாவதாக தேசிய மக்கள் சக்தி ஒன்பது ஆஹ் ஆசனங்களுடன் அவர்கள் மூன்றாவதாக இருந்தார்கள். இந்த நிலையில் இன்னொரு முக்கியமான விடயம், இதுவரையும் யாழ் மாவட்டத்தில் வாக்கெடுப்புகள் நிகழ்த்தப்பட்ட சபைகளில் தேசிய மக்கள் சக்தியினர் தங்களுடைய வேட்பாளரை நிறுத்தியிருக்கவில்லை. அவர்கள் நடுநிலைமை வகித்து வந்திருந்தார்கள். இந்த சபையை பொறுத்தவரையில் அவர்களும் வேட்பாளர்கள் நிறுத்தியிருந்தார்கள். அப்ப மொத்தமாக மூன்று வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். தமிழ் அரசு கட்சி சார்பு நிலையிலான வேட்பாளர், தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய வேட்பாளர், தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர். இங்கு வாக்கெடுப்புக்கு வருவதற்கு முன்னால் பகிரங்க வாக்கெடுப்பா அல்லது இரகசிய வாக்கெடுப்பா என்ற ஒரு வாக்கெடுப்பு நகல் நிகழ்த்தப்பட்ட போது இரகசிய வாக்கெடுப்புக்கு அதிகளவிலான உறுப்பினர்கள் ஆதரவு வழங்கிய நிலையில் இரகசிய வாக்கெடுப்பு நிகழ்த்தப்பட்டிருந்தது. இது ஏற்கனவே நாங்கள் கூறியது போன்று தமிழரசு கட்சி சார்பு நிலைக்கு பதினான்கு வாக்குகள் பெற்று அவர்களுக்கு உடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஆஹ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தமிழ் தேசிய பேரவையும் பத்து வாக்குகளை பெறக்கூடிய நிலைமையில் இருந்தார்கள். தேசிய மக்கள் சக்தி ஒன்பது நிலையில் இருந்தார்கள். ஆனால் வாக்கெடுப்பின் பின்னர் இது எவ்வாறு மாற்றம் பெற்றிருந்தது என்று சொன்னால், இபிடிபியை சேர்ந்த ஒருவர் நான் இரகசிய வாக்கெடுப்பில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிநடப்பு செய்திருந்தார். ஆகையால் தமிழரசு கட்சி சார்பு நிலையிலான கூட்டுக்கு பதிமூன்று வாக்குகள் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பெற்றிருந்த வாக்குகள் பன்னிரண்டு வாக்குகளாக இருக்கின்றன. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பெற்றிருக்க வேண்டிய வாக்குகள் பத்தாக இருந்த பொழுது அவர்கள் பதினைந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஐந்து வாக்குகளை கூட பெற்றிருக்கிறார்கள். இங்கு என்ன நடந்தது என்பதுதான் இப்பொழுது எல்லோருடைய மனத்திலும் எழுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. நாங்கள் இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்யும் வரைக்கும் இதற்கான காரணங்கள் எதுவும் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நல்லூர் பிரதேச சபையிலும் இவ்வாறான வெளிநடப்பு ஒன்றை செய்திருந்தார்கள். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையிலும் இரண்டு உறுப்பினர்களை கொண்டிருந்த பொழுது ஒரு உறுப்பினர் வெளிநடப்பு செய்திருந்தார். தமிழரசு கட்சியினுடன் இவ்வாறு ஆட்சி அமைப்பது தொடர்பாக அவர்களுக்கிடையிலே ஏற்பட்ட அந்த புரிந்துணர்வு எவ்வளவு தூரம் அவர்கள் அதை சரியான முறையில் அவர்கள் கை கொண்டு வருகின்றார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகின்றது. இந்த இரண்டு சபைகளில் இவ்வாறான நிலைமை காணப்படுகின்றது. மூன்றாவதாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் வலிவடக்கு பிரதேச சபை. வலிவடக்கு பிரதேச சபையினுடைய ஆட்சியை தமிழரசு கட்சி கைப்பற்றி இருக்கின்றது. இங்கு நாங்கள் எவ்வாறு இந்த ஆசனங்கள் இருந்தன என்று பார்த்தோம் என்று சொன்னால் தமிழரசு கட்சிக்கு பதினோரு ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்திக்கு ஒன்பது ஆசனங்களும், தமிழ் தேசிய பேரவையினருக்கு ஆறு ஆசனங்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினருக்கு மூன்று ஆசனங்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மூன்று ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரண்டு ஆசனங்களும், தமிழ் மக்கள் கூட்டணிக்கு ஒரு ஆசனமும் இருந்தது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டது போல் தமிழரசு கட்சி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையின் படி அல்லது அவர்களுக்கிடையில் ஏற்பட்டிருந்த பேச்சுவார்த்தைகளின்படி தமிழரசு கட்சியானது பதினைந்து ஆசனங்களை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அங்கும் தமிழரசு கட்சியானது பதினான்கு ஆசனங்களைத்தான் பெற்றிருந்தார்கள். இன்னொரு விடயம் நாங்கள் இதில் கவனிக்க வேண்டும். யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுத்த வரைக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியானது தமிழரசு கட்சிக்கு சார்பாக வாக்களித்திருந்தார்கள். ஆனால் வலிவடக்கு பொறுத்த வரைக்கும் அவர்கள் நடுநிலைமை வகித்திருக்கின்றார்கள். இது ஏன் என்ற ஒரு கேள்வி எழுப்பக்கூடியதாக காணப்படுகின்றது. அப்ப இப்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காகத்தான் நாங்கள் கூட்டு சேர்ந்திருக்கிறோம் என்று கூறி இவர்கள் அனைவரும் தங்களுக்கிடையிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி ஆட்சி அமைப்பது தொடர்பாக அவர்களுக்கிடையில் ஒரு உடன்படிக்கை ஒன்று வந்திருந்த பொழுதிலும், ஆனால் நாங்கள் பல சபைகளை பார்த்தோம் என்று சொன்னால் தமிழரசு கட்சி சார்பிலான அந்த கூட்டினுடைய ஆதரவுக்கான அந்த வாக்குகள் ஏதோ ஒரு வகையில் இழுபறி நிலையில் காணப்படுகின்றன. கரவெட்டி பிரதேச சபையிலும் இதேதான் நடைபெற்றிருக்கின்றது. தமிழரசு கட்சி ஆட்சியை கைப்பற்றி இருந்தாலும் அங்கு இரண்டு வாக்குகள் வித்தியாசமான முறை காணப்படுகின்றது. ஏன் இந்த விடயம் நடைபெறுகின்றது? கட்சியில் உள்ள உறுப்பினர்களுக்கு ஏதாவது கட்சியினுடைய தலைமையினால் எடுக்கப்பட்ட முடிவுகளில் அதிருப்தி காணப்படுகின்றதா, அல்லது தமிழரசு கட்சியானது யாருடன் இந்த ஆட்சி அமைப்பு தொடர்பான ஒரு ஒப்பந்தத்திற்கு அல்லது ஒரு உடன்படிக்கைக்கு சென்றிருக்கின்றார்களோ அந்த கட்சிகள் தமிழரசு கட்சியினுடைய காலை வாரி விடுகின்றன வாரி விடுகின்றனவா என்பது ஒரு புலப்படாத ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இங்கு என்ன நடக்கின்றது? ஏன் இந்த கட்சியினுடைய சார்பு நிலையில் ஆதரவு வழங்குகின்றது குறிய அவர்கள் எதிர்பார்த்த வாக்குகள் மட்டும் குறைகின்றன, அவர்களுடைய ஆதரவு மட்டும் குறைகின்றது என்பது ஒரு விமர்சனத்துக்குரியதான ஒரு கேள்விக்குட்படுத்தக்கூடிய விடயமாக காணப்படுது. அங்கு யாரில் பிழை? கட்சி எடுத்த முடிவில் பிழையா, அல்லது அவர்களுக்கு ஆதரவு வழங்குவோம் என்று சொல்லி கூறின ஏனைய கட்சிகள் அவர்களுக்கு ஆதரவு வழங்காம விடுகின்றார்களா, அல்லது கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் மாறி வாக்களிக்கின்றார்களா என்பது இதுவரையும் காரணம் எங்களால் கண்டுபிடிக்க கூடியதாகவோ அல்லது கட்சிகள் அதற்கான தங்களுடைய காரணத்தை வழங்கியதாகவோ தெரியவில்லை. இது தொடர்பான விடயங்கள் உங்களுக்கும் ஒரு கேள்வி கேள்வியாக இருக்கும். உங்களுடைய மனதிலும் இதற்கான சந்தேகங்கள் இருக்கும். அதனை நீங்கள் பதிவு செய்வதன் மூலம் நாங்கள் தொடர்ச்சியாக உரையாக கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தியை எடுத்து பார்த்தோம் சொன்னால் பல சபைகளில் அவர்கள் நடுநிலைமை வகிக்கின்றார்கள். அவர்கள் நடுநிலைமை வகிப்பதன் மூலம் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையிலான ஒரு போட்டியை உருவாக்கி மக்களுக்கு இந்த தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒரு முகத்தினை புலப்படுத்துவதற்காக அவர்கள் முயற்சிப்பது போலவும் காணப்படுகிறது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டால் நாங்கள் தொடர்ந்தும் உரையாடக்கூடியதாக இருக்கும். நன்றி.